வணக்க நண்பர்களே, நம் இந்திய தேசத்தில் தற்போது பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைகளும் வக்கிர பலாத்காரங்களும் மிக அதிகமாகிக் கொண்டிருப்பதை பார்க்க முடிகின்றது. அதற்கு பல காரணங்கள் சொன்னாலும் கூட மூல காரணம் என்ன என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அரைக்குறை ஆடை அணியும் பெண்கள் நமது வீடுகளில் இருந்தால் உடன் தாமதிக்காமல் தந்தை, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் என்ற முறையில் நாம் அதை தடுக்க முயற்சிக்க வேண்டும். அதனை விடுத்து நமது வீட்டு பெண்களை அரைக்குறை ஆடை அணிவித்து வெளி உலகுக்கு கூட்டி செல்வது ஆபத்தை விலை கொடுத்து வாங்கும் செயலுக்கு ஒப்பாகும். சட்டங்களால் திருத்த முடியாததை உங்கள் உள்ளங்களை சுய பரிசோதனை செய்வதன் மூலமாக நல்ல காரியங்களுக்காக ஒரு துரும்பையாவது எடுத்து போடுங்கள். அசிங்கங்களில் முதல் அத்தியாயம். எனதருமை ஆண் வர்க்கமே, எத்தருணமும் நீங்கள் தலைகுனிய தயாராக இருங்கள். இச்சைகளை தூண்டி கொச்சைகளை அழைப்பிடும் அசிங்க மங்கைகளின் அணிவகுப்பு நகர்வலம் வரும்போதெல்லாம் இது ஆண்களின் தலைகுனிவல்ல, அகிலத்தின் தலைகுனிவு. மார்டன் உலகின் மார்பை மறைக்கும் மாறாப்புகள் மறைந்தே போனது. தலையை மூடும் துப்பட்டாக்கள் கைக்குட்டையாய் குறைந்தே போனது. மேலை கலாச்சாரத்தை நகலெடுக்கும் நாகரிக மங்கைகள் சீரழிந்த சமுதாயத்தின் சாத்தானின் தங்கைகள். உருப்படாத உடுப்புகளை சுமந்து சந்தியில் தெரியும் சல்லாபங்கள் சந்ததியின் சாபக்கேடு. காம போதையேற்றும் கிளுகிளுப்பு ஆடைகள் கற்பழிப்பு கொலைகளை கடந்து வரும் காம ஓடை. உடை எனும் பயன்பாட்டை தவறாக அகராதி கொண்ட தங்க மங்கைகள் வீதிகளில் வெட்கத்தை உடைத்து ஆண்மகனின் வேதனையில் சாதனை புரிவதுதான் அழகிகளா? ஆடை சிக்கனத்தால் அழிந்து போன அச்சமடம் நாணங்கள் கற்பழிக்கப்படுகின்றது. ஆரம்ப கல்வியாக வகுப்பறை பாடங்களில் இதுதான் ஆடை சுதந்திரமா? வன்புணர்களை ஆடையில் வித்திட்ட வன்முறையே, வல்லுணர்வு விதையை அலங்காரமாய் விதைத்திட்ட தலைமுறையே. காம இச்சைக்கு தூபம் போடும் காட்சி பொருளாய் காண கிடைக்கும் அங்கங்களின் அவயங்கள், அசிங்கங்களின் அவலங்கள், தெருவெங்கும் காம காட்சிகள் காட்டும் ஆபாச சுவரொட்டிகளை எல்லாம் சாயம் பூசி மறைக்கும் பெண்ணுரிமை பாசறைகள் இங்கு சாயம் போகின்றது. அரைக்குறை ஆடைகளை தூக்கி பிடித்தவாறு பெண்ணே, ஆடையில் கவனம் தேவை. அடக்குமுறை சொல்லாய் போனது. ஆபாசமாய் ஆடையுடுத்தி உளவு விடுதலை வார்த்தையாய் போனது. பெண்ணே, நீ ஆபாசத்தை அரைகுறை ஆடைகளில் கட்டம் போட்டு காட்டிவிட்டு சட்டம் மட்டும் பேசும் சம்பிரதாயத்தை எங்கே கற்றாய்? மறைப்பதை விடுத்து திறப்பதை சுதந்திரமாக்கிய தீமைகளின் வேர்கள் தொட்டு தொடர்கின்றது. நகரத்தின் வாசல் வரை பேஷன் என்ற பெயரில் கிழிக்கப்படும் ஜீன்ஸுகளும் குறைக்கப்படும் பாவாடைகளும் உள்ளாடை தெரியும் உடுப்புகளும் சன்னல் வைத்த சாக்கெட்டும் பின்னால் குறைந்த மாறாப்பு தலை விலகிய தாவணியும் தலை விதியை நிர்ணயிக்கும் வாடகை தாயின் வாரிசுகள். நாகரிக மங்கைகளின் சிக்கென்ற உடைகளில் சிக்கி புடைக்கும் சதை துண்டுகள் சீக்கிரமாய் விதைக்கத்தானே செய்கின்றது சல்லாபங்களை. ஆடைகளால் மூடப்பட வேண்டிய தொப்புள் குழிகள் நிரப்பப்படுகின்றது காம குழிகளால். கார்ப்பரேட் விபச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்ட சீரழிந்த ஆடைகளின் சிநேகிதிகள் அனுதினமும் பற்ற வைக்கும் காம வெறியின் நெருப்பு ஜீவன்களை பேரிளம் பெண்களை பொசுக்காத போது பல நேரம் பள்ளி சிறுமிகளையும் சில நேரம் பாடை கிழவிகளையும் கட்டுக்கடங்கா காம சுட்டிருக்கின்றது. பெண்களின் அசிங்க ஆடைகளின் சுதந்திரத்தால் ஆண்களின் பார்வை சுதந்திரம் பறிபோனது. இங்கு கலாச்சார ஆடைகள் களையப்பட்டதால் கதற கதற கற்பழிக்கப்பட்டது. கலியுக நவநாகரிக ஒழுக்கு நெறி, கற்பு நெறி பெண் சுதந்திரம் பேசும் பத்திரிகைகளின் பக்கங்கள் தோறும் பளிச்சிடுகின்றது. பெண்களின் மார்பும் இடுப்பும் தொடையும் தொப்புளும் ஊடகங்களின் கவர்ச்சி திணிப்புகளால் கருவூட்டப்பட்ட காமுக கூட்டம் பசியாறும் பாலியல் பண்டமாய் பெண்ணினம் மாறி பரிமாறப்படுகின்றது. பெண்ணே, நீ சேலைகளில் காட்டும் இரக்கத்தால் கிறங்கும் காம மனங்களின் இரக்கத்தை நோக்குவது சாத்தியமா? ஏன்றால் சேலைகள் கட்டுவதில் கண்ணியம் படி, தூர போட்ட துப்பட்டாக்களை தேடிப்பிடி. ஒழுக்கம் பேணி உடுத்தாத உடுப்பு உடலீர்ப்பின் காமங்கள் கொப்பளிக்கும் உலகின் அருவெருப்பு. பெண்ணே, உன் உள்ளத்தில் கண்ணியம் உடைகளின் தெரியட்டும். கால் நூற்றாண்டுகளாய் காணாமல் போன கண்ணிய ஆடைகளின் கலைமகளே, இனி எப்போது காண கிடைப்பாய்? காத்திருக்கின்றேன். ஸோ நண்பர்களே, இது உண்மையிலுமே ஒரு அருமையான பதிவு தான். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.